அம்மம்மா தேவர் கொடி பாலாயனா செந்தூர் வடிவேலா தேவர் கொடி பாலா வள்ளி கொடி வேலவனா.
ஏங்க
ஏப்ல எல்லாம் வந்து நீ ரெண்டு பேரும் வந்தா அப்படி இருக்குது. அம்மம்மா எங்க ஊரு கேசராளி.
எங்க
ஓ மாமா love you.
I love you too. அண்டாத கோபுரமா அண்டாத கோபுரமா ஆயிரங்கள் மண்டகமா
டீ குடிக்க சொல்லி விடுங்கடி.
கார்த்திகை மாதமம்மா
பாபா டீ வாங்கிட்டு வா.
டீயாண்ணா?
சத்திகிட்ட
டீ தானே?
கார்த்திகை மாதம் அம்மா கண்டவர்க்கு மோச்ச மோடி. அண்ணா மாமா
ஓய் ஏய்
சத்தி டீ வாங்கிட்டு வா.
போங்க மாமா. ஓய்
வாங்க.
ஏய்
ஏண்டா இப்பதான்டா டீ வாங்கிட்டு வந்தே, அதையும் ஊத்தி போட்டாடே கண்டாரோடி முண்டை.
ஊத்திட்டியா?
என்ன நீ அப்படி கஷ்டப்பட்டு போட்ட டீ குடிக்கிற?
நீ என்ன புடிச்சு போட்டா அதுக்கடி சாயா கேக்குற பேசல சாயா.
எங்க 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 மத்தளக்கார மாமா,
ஏமா ஏமா
இந்த ஊரான ஊருக்கு இன்னைக்கு தான் புதுசான வேலைக்கு வந்திருக்கிறேன்.
ஆ சரி, ஒரே நாத்தடிக்கும்.
ஆ
மாமா நான் யாருக்கிட்டீங்க போய
ஓய்
ஏ ஆர்டி போக வேண்டாம்,
பேசிட்டோம்.
ஆ
நம்ம யூடியூப் சேனல்கார நம்ம செல்வனாகிட்டே போக சொல்லு.
ஏய்
மாமா கொள்ளுகறேன்.
ஓய் ஆ டேய் வாடா.
ஓய் எங்க எங்க நான் யாருக்கிட்டீங்க போறது?
ஏமா நம் ஓ மாம்சா.
மாம்சு ஆ சீக்கிரமா ஏதாவது சொல்லு.
ஏமா நம்மள்ட்ட ஒரு அருமையான ஆள் இருக்கிறான்.
அப்படியா?
அருமையா பேசி சொசைட்டில கூட ஊத்திடுவான்.
எனக்கு அந்த குடும்பம்
சரி சரி
அப்படியாப்பட்ட ஆள் இருக்கிறான்.
ஒண்ணுதான்.
சரி.
ஆமா, அதனால நந்தவனத்தை சுத்தி வந்து பாரு, ஒரு அழகான குட்டி குரங்கு மூஞ்சி நின்னுட்டு இருக்கிறான்.
சரிங்க.
குட்டி குரங்களா?
என்ன குட்டி கொடுக்கடா
ஆமா,
போய்
அண்ணா?
அவன்கிட்ட போய் பேசுமா.
ஆம்பளை தான் எனக்கு வேணும், இருக்கு அது வேண்டாமே.
ஆம்பளை தான் அவனும்.
சரி, உங்க மூணு
ஆமா,
போய் பாக்கட்டுடா.
பேர்த்துல போய் தான் போறேன்.
போய் பாருமா.
ஐயோ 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 அண்ணா, ஐயோ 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 அண்ணா,
ஐயோ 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 ஐயோ, இது ஊரா பாரா, இதை கேப்பார் இல்லையா? உன் கோப்பா கேப்பார் இல்லையா?
ஐயோ அண்ணா,
ஐயோ, என் தொடாத இடத்துல தொட்டு புட்டால குட்டி லக்கி.
எங்கம்மா என்னம்மா ஆச்சு?
ஐயா அப்பா,
ஓய் ஓய்
அண்ணா, இது ஊரா ஊஞ்ச காடா?
ஆயா அண்ணன்
ஆமா,
என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்ல என்ன.
மூஞ்ச காடுதாயா.
ஐயோ ஐயோ, என் தொடாத இடத்துல தொட்டு புட்டாளே.
எங்க தொட்டா? டேய் வாடாங்க.
மாமா
நான் மருமா அவனை கூப்பிட்டு கேக்குறேன், இங்க வாடா.
ஐயோ, என் தொட்டா
ஓய் ஐயோ,
ஏங்க, ஐயோ ஐயோ மாமா, ஏங்க கேப்பையா?
கொஞ்சம் கொஞ்சம் மொல்ல மொல்ல பார்த்தா தயாராகி இருக்கிறேன்.
மீறி போயிருக்குதாயா கம்முன்றாயா.
மாமா
மாமா
என்ன தொடாத தொடுறா மாமா.
ஏங்க கேளுங்க.
இப்ப தாயா கொஞ்ச நேரம் இப்பதான் தயாராகிக்கிறேன்.
ஏய் பெருத்திருத்தன முண்டைங்களா என்ன அப்படி?
கேளுங்க
டேய் டேய் வாடங்க வாடங்க. கத்தி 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 அங்க
ஏண்டா ஏய் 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 இருடா. ஏய் அப்பா டேய் டேய் இருடா.
பிள்ளைகள் எங்கடா வந்து தொடாத இடத்துல தொட்டியா என்னமா இடிக்கிறியா? நறுக்கு நறுக்கு இடுப்பு கீழ.
நல்லா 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 கேளுடா, நல்லா கேளுடா.
ஏய் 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 என்னடா அடிக்கிற? ஆமா சாவு.
டேய் என்னமா கருவேலம் கட்டியாட்டம்.
ஓய்
டேய் யாரா கொலாய மூடிட்டு வர்றான். ஓய் யாரு வாயாலா? டேய் என்னமா கருவேலம் கட்டியாட்டம் இடுப்பு கீழே
ஓய்
அண்ணா நல்லா கேளுடா அண்ணா.
வச்சு.
ஓய் என்ன துண்டு?
வர வராதே வர வராதே இருந்திருக்கலாம் போல.
ஏய் ஏய் ஐயோ எப்ப டேய் யாரா கூத்து கூப்பிட்டு சாட நல்லா பேசினா பொழுதானி அடிச்சிட்டு இருக்கறானே. ஏய்
ஏய் என்னமா கருவேலம் கட்டியாட்டம் இடுப்பு கீழே வச்சுக்கிட்டு.
ஓய் ஓய்
ஒரு தடவை அறுபது ரூபா பத்தலன்னு வாங்கிட்டு போனேன். அப்ப என்ன சொல்லி வாங்கிட்டு போனேன்?
என்ன சொல்லி வாங்கி போன?
வானா போறதுக்கு கூத்தாடும் போது கொடுக்குறேன்னு இல்லை,
ஆமா
ஆமா
நீ காசு கொடுக்கலாம், அவன் அடிக்கிறான், நாங்க என்ன பண்ணுவோம்?
யோ அந்த அறுபது ரூபாய் இந்த தான் வச்சுட்டு அப்படி அதனால தான் பத்தாயிரத்து விட்டு இறங்கி போயிட்டாரு.
அந்த அறுபது ரூபா பண்ண.
அந்த அறுபது ரூபாய்க்கு தான் குழந்தைக்காரர் மாத்தி விட்டாரு.
டேய் என்னமா இடுப்பு கீழே கருவேலம் கட்டியாட்டம் வச்சுட்டு பிள்ளைய ஒரே இடத்துல நரிக்கா நரிக்கான்னு குத்துறியாமா?
ஏய்
நல்லா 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 கேளு, நல்லா கேளு
அது
ஏ எங்காயா?
மாமா பாருங்க.
ஏய் அது வேறல ஒண்ணும் இல்ல.
ஆ
வர்றப்ப மவடிஜால ஒரு விதை கரும்பு ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்.
வித கரும்பு.
அது சோப்புல வச்சிருந்தா அதுக்கும் தெரியாத பட்டிருக்குமாடா.
டேய் அதை எடுத்து கீழே போடு, கீழே போடு.
ஓய் ஏய் ஏய் அதை எடுத்து போனா செத்து
மாமா
ஓ
போயிருவோம்டா.
மாமா அவன்கிட்ட பேசுறேன், நாங்க பைத்தியக்காரிகளா நான் பேச என்னென்ன வச்சுக்கலாம் அவன்?
ஏமா அது என்னமோ வேற ஒண்ணும் இல்லையா, மகடஜாடி இருந்து வரையில வித கரும்பு ஒண்ணு வாங்கி சோப்புல போட்டு வந்துட்டானா.
ஓய் ஆ கருங்கரும்பா?
ஆ கருங்கரும்பு நல்லதா இந்த அளவுக்கு இருக்கும்.
சரி சரி மாமா, நான் கரும்புனா சப்பி சப்பி சாப்பிடுவேன்.
ஓய் ஐயோ என் கையா இருக்காத நீ சப்பி சப்பி சாப்பிடணும்னு தெரியும்.
ஏங்க அந்த கரும்பு வந்து அந்த கரும்பு அதான் பாதி கட் பண்ணிட்டு கொடுக்கல.
செவக்காம இருந்தா கூட அப்படிதான் சாப்பிடுவேன். பாதி கட் பண்ணி கொடுத்தா அவன் செத்து போயிடுவான்.
சரி
என்ன என்ன அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
ஓய் என்ன சொன்னா?
இந்த வீணக்கடை புண்டவாய அடிக்கவும் தெரியல ஒன்னும் தெரியல, சவுண்டு தான் கேக்குது ஆனா வழி இல்ல அப்படிங்கிறான் என்கிட்ட.
நாங்க அடிச்சு பாருங்க பாரு வந்து பாரு.
ஐயோ அவன் சொன்னான்.
சரி நான் போய் பாட்டா
ஏய் என்ன ஏய் ஏய் அவன் அந்த கண்டரோடு சொல்றான் அடிக்கிறா.
சரிங்க, நாங்க போய் அந்த கரும்பு நாங்க எத்த சோறு பார்த்துட்டு வந்துடுறோம்.
போய் பார்த்துட்டு வாமா.
பாட்டு வரேங்க, நீங்க உட்காருங்க.
ஆ
கொள்ளுக்காரு
ஏய் ஏய் ஐயோ எப்பா டேய் எப்பா.
போலாமா? I love you மாமா.
I love you too.
ஆ
ஆ
ஒரு அரியா பிள்ளை போக்கு லைட்டோட அதிகமா கலரா
ஆ
ஆமா
இருக்கிறேன்.
ஆ
என்னை பார்த்த உடனே மாமா உன்னை ஆசையா நம்பிதான் வந்திருக்கிறேன், நீ முடியாதுன்னு சொல்லிடாத, ஒரே ஒரு ஐட்டுமா.
ஓய் ஆ ஆ சொல்லுமா. என்னது ஐயா என்னது?
ஆ ஏய் தேடி ஓடுப்பியா, ஒரு பாட்டு பாடு அழகா. ஆய் புண்டாட்ட வச்சுக்கிட்டு.
அண்ணா இப்படி வள வளனும் செலு செலுனும் தக்காளி பழமாட்டம் ஒட்டிச்சு மடியில கட்டுற மாதிரி காக்கா நேரத்துல இருக்கிறிய.
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ
மானங்கட்ட நாதேரி பெத்த பையனை எங்கடா கை வச்சிருக்கிற?
ஏன் ஏன்
ஏண்டா
அண்ணா அண்ணா சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்களே.
ஓய் ஓய் ஏ கை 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 ஓய்
அண்ணா ஒரு பா
அண்ணா நான் புதுசா ஏதாவது பண்ணுங்களா?
அப்பா ஏ கையிலா கையிலா ஐயா கையிலா.
புதுசா பண்ணுங்களா? நான் புதுசா பண்ணுங்களா?
நல்லா விதவிதமா எடுத்து விடுறா பிள்ளைகளை பார்த்தா.
அண்ணா முதல்ல பாட்டில் விடுவீங்க, இப்ப ஏன் விடுறது இல்ல?
ஓய் ஆ அது அது தேயில் போட்டுச்சு ஐயா, தேயில் போட்டாங்க, அதனால போடுறதில்ல.
ஏங்க அண்ணா நான் எதையோ ஒண்ணு பண்ணுங்கண்ணா.
கோமாளி
அட கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, ஏ கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, ஏ சாமி கருப்பு தான், சாமி தலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், யானை புழலும் கருப்பு தான்.
ஏய்
ஏய் ஏய் எப்பா டேய்
என்னடி ஏன்னா இப்ப வந்து பெயிண்ட் அடிக்க முடியும்.
அது மட்டும் வேற கலர்லயே இருக்கும்.
சாவுடா
ஏன்டா என்ன
ஓய் ஓய் ஏய்
போடு.
என்ன கருப்பு என்ன கருப்பு?
டேய் டேய் எப்பா டேய் ஏய் ஏடா அவ்வளவு அவ்வளவு மேய்க்கிறாடா டேய் எப்பா டேய்.
ஏய் போ அப்படி போ. டேய் ஓர இறக்கடிச்சு செத்து போயிருவ போ அப்படி.
அங்க என்ன காசு எடுக்கிறதுக்கு போற?
ஏய்
என்ன காசு எடுக்கிறதுக்கு போற?
ஏய் எப்பா டேய் என்னடா இது?
அதே கருப்பாங்கிற பிள்ளைங்களை பார்த்து அது மாதிரி பாடு.
ஏடா கோமாளி, அங்க ரெண்டு பேரும் கூத்து பார்க்க வந்தவங்களோட சேர் போட்டு உட்காந்து நான் பேசுறாங்க.
ஓய் அது இங்க இருந்தா புக் பண்றது உக்காந்துருக்குதுங்க.
அண்ணா தமிழ் பாட்டை கேட்டு அழுத்து போச்சு.
டவர்ல பாங்க. ஓய்
அண்ணா தமிழ் பாட்டை கேட்டு நம்ம அதான் அழுத்து போச்சு, போர் அடிக்குது. ஏதாவது ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தெரியாதா?
உருது
டப்பாங்குத்து பாட்டு, தானா காத்து,
New model new model new model.
ஆ
New model.
ஊ சொல்றியா பிள்ளை ஊமா சொல்றியா?
சொல்றியா?
இல்ல ஊ
அது ரைட்டு தான். அக்காட்ட போனது ரைட்டான சமாச்சாரம்.
ஆ
ஏய் போனாலும் போகட்டும்.
ஆ
ஆமாம்மா, அப்படி இருந்த பதிலும் நம்மளோ பேசிக்கொண்டு இருந்தா நீண்ட நேரம் ஆக்கின்றது.
அப்படி எங்க இருந்தாலும் ஆ வெகு நேரம் ஆகிவிடும். ஆமா, தெய்வீக சபை.
சீராக அமைந்திருக்கும் ஒரு தெய்வீகமான ராசபை.
ஆமா. ஆ அப்பன்மார்களும்
ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்துட்டு அரும்பெரு தாய் குலங்களும்
ஆ
பெரியோர்களும் சிறியோர்களும் அனைவற்ற வெறும் கடலை போல் சூழ்ந்து காட்சியளிக்கிறாங்க.
ஆ சரி,
எதற்காக
அனைவற்ற பேர்களுக்கும்
எதற்கு என்ன காரணம்?
மாதா மாதம் தெரிஞ்ச பௌர்ணமி நாளைக்கின்றார் இன்று இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி, யாரு?
யாரு? பச்சியம்மன் கோவில் பங்காளிகள்.
ஆமா.
சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் ஒன்றாக சேர்ந்து தூண்டாமணி விளக்கு துளிர்விட்டு எறிந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை.
ஆ ஆ ஆ ஆ
அந்த தூண்டுகோலா இருந்தவர் யார் தெரியுமா?
ஆ
யாரு?
யாரு
யாருமா?
யாரு?
யாரு?
கண்டக்டர் மூர்த்தி மாமன் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் தலைமையில மாதம் மாதம் இப்படி ஒரு நம்ம தெருக்கூத்தை நடத்தி கொண்டு வரோம்.
ஆமா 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 ஆமா.
அமாவாசை கூத்து.
ஆமா,
இருந்தாலும் சாப்பாடு ஏற்பாடு எப்படி?
சரி. ஆ உடனே ஒன்றும் சொல்லிக்க முடியலம்மா.
ஆமா ஆமா, போதுன்றது அண்ணன் என்னடா என்ன அது குறை?
ஆனாலும் ஒரே ஒரு குறை. ஆ அது அது சொன்னா இதுக்கெல்லாம் கஷ்டமாக்குமாய்யா.
யா சொல்லு நீ.
அதை வந்து திருத்திக்குவாங்க, மறுபடியும் அதை சரியா செஞ்சிருவாங்க. சொல்லு.
அட திருத்திப்பாங்கிற.
ஆமா.
ஆனா என்னதான் சொல்லு, அந்த ரசம் தான் தண்ணியாட்ட வச்சுட்டாங்க.
ஆ
ஏனா
ரசம் தான் தண்ணியாட்ட வச்சுட்டாங்க.
ஏன்டா மானக்கிட்ட நாதேர் பயணம் என்ன பண்ணுவாங்க?
எங்க வீட்டால எப்படி தெரியுமா வைப்பாங்க?
ஆ
அங்க பாருதா எங்க அம்மா அங்கதான் உட்காந்துக்குது பாரு, எப்படி தெரியுமா வைப்பாங்க?
ஆ ஆ
அப்படியே ஓய் ஆ போட்டா அப்படியா? நில்லுங்கப்பா, போட்டா பிடிங்கப்பா. ஆ ரெண்டு பேரும் நடுவில் தான். ஆ கையெடுத்து போடுங்கப்பா.
பாத்துக்க அந்த வீட்டுக்கு போறா.
ஆ கை போடுப்புல.
ஐயா, அதாவது பச்சி பேசியாக நம்ம நாடக அளவுக்கு அதான் நூறு ரூபாய் அன்பளிப்பு செஞ்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு காணி கொடுக்க மறுகாடி வளர்ந்து
ஆ
வளர்ந்து
மக்கள் செம்பத்து மனச்செம்பத்து தானி செம்பத்தோட குட்டி பெரிய குலபால் பொங்கி ஆண் போன மக்கள் அரசு விட்டு ஆண்டு அவங்க குடும்பத்துல பாலாறு செல்வத்தோட பாக்கியத்தோட வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாரு அவரு பாரு, டேய் நிறுத்துங்கடா டேய்.
ராமோ ஜெயம்.
ஏண்டா
பாரு நரைக்கு நரைக்கு தான் வெறுக்குமா அந்த மாதிரி.
சரி
வெறுக்குமா வரைக்குமாடா?
டே விரைக்கும் அந்த மாதிரி பாரு.
ஆஹா
டே நட்டு பிள்ளைங்களுக்கு அப்படியே சென்ட்ரல் அதுவும் தோல் மேல தோல் மேல கை போட்டு எடுக்கிறாரு. இதெல்லாம் தேவையாச்சு.
அடியே.
அடியே சாப்பாடு யார் பாடு யார் தெரியுமா? ஆசிரியர்.
ஆ
ஓ ஆசிரியர், சரி.
ஆமா ஐயாவும் நம்ம மதிப்பு மரியாதைக்குரிய அழகு ஒன்று மாமாவும்
ஆ ஆ
சரி.
அதான் மாதா மாதம்
ஆ
ஆ
அவங்க சொத்திலிருந்து
ஆ
ஆ
அதாவது நம்மளுக்காக வாரி வழங்கியிருக்கிறாங்க. வரக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் சாப்பாடு அன்னதானம் இருந்தாலும் அன்னதானம் அளித்தால் நல்ல உள்ளங்களும் நம்மளுடைய வேடத்தை பாராட்டி
சரி. ஆமா. ஆ ஆ ஆ
அன்பளிப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களும்
ஆ
யாரா தெரியுமா?
யாரு?
யார் யாரு?
அதாவது கோசரிப்பட்டியில் இருக்கக்கூடிய சண்முகண்ணா,
ஆ ஆ
சண்முகண்ணா. யாரு? அது பேசிக்கலாம் பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
ஆ
அதாவது தங்கவேல் அண்ணா,
ஆ
தங்கவேலண்ணா அவர்கள்.
கொண்டிப்படையில் இருக்கக்கூடிய சமூக அண்ணா,
ஆ ஆ
ஆ
நம்ம மாமாவாகப்பட்ட கரையாக இருக்கக்கூடிய
ஆ
ஆ
அழகுசாமி மாமா,
ஆ
சரி.
இன்னும் நம்மளுடைய அக்காவாகப்பட்ட ரோகிணி அக்கா,
ரோஹிணி. ஆ
ஆ
இன்னும் எத்தனையோ பேரெல்லாம் நம்மளுக்காக.
அனைத்தம்மா
ஓ பிறந்ததம்மா,
அம்மா பிறந்ததம்மா.